இந்த hook வந்து நிறைய விதமாக கட்டலாம். நான் வந்து எப்படி கட்டுறேன்றதை சொல்கிறேன். jacket தைக்கிறத விட இந்த hook கட்டுறது தான் நமக்கு பெரிய வேலையாக இருக்கும். ரொம்ப jacket தைக்கிற அளவுக்கு இதுலேயே டைம் வந்துடும். ஸோ ஓகே, இப்போ வந்து இது மாதிரி நீடில் இருக்கும் stitching பண்ணுறவங்க கிட்டலாம். இந்த பூ கட்டுற நீடில் இல்லை, அதை விட கொஞ்சம் தடிமனாக இருக்கும். இந்த நீடில் எடுத்து என்ன செய்யணும், மார்க் பண்ணி வச்சுருப்போம் நம்ம hook கட்டுறதுக்கு. அந்த இடத்துல கரெக்டாக இதை குத்தணும். எங்கே வந்து hook வருமோ அந்த இடத்துல குத்திட்டு இந்த சைடு வழியாக வெளியே எடுத்துடணும். அப்போ அந்த இடத்துல ஒரு கேப் கிடைக்கும். அங்கே வந்து இந்த ஹூக்கை இப்படி தலைகீழாக மாட்டணும். அந்த ஹூக்கை தலைகீழாக அந்த அந்த வளைவு இருக்கும்ல, அந்த வளைவில் இப்படி தலைகீழாக மாட்டணும். தெரியும்னு நினைக்கிறேன். தலைகீழாக மாட்டிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக எடுத்துடணும். அப்போ இந்த இடம் அங்கே மாட்டிக்கும். இதுக்கப்புறம் என்னென்னா அந்த கீழே இருக்க ரெண்டு வளைவுலேயும் ஸ்டிச் போடணும். ஒரு 3 3 ஸ்டிச்சு போதும். ஒரு வளைவில் 3 ஸ்டிச்சு, அடுத்த வளைவில் 3 ஸ்டிச்சு. ஓகே, அப்புறம் என்ன பண்ணணும், இப்படியே உள்ள இந்த சைடு இருந்து அந்த ஹெட்டு பக்கத்தில் இப்படியே கொண்டு போகணும். போயிட்டு இந்த வளைவு வழியாக உள்ளே விட்டுறணும். இதில் ஒரு 3 ஸ்டிச் போட்டிங்கன்னா உங்களுக்கு hook வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த நூல் வந்து இந்த வளைவுக்கு உள்ளே இருக்கணும். இந்த மாதிரி இழுத்து இதில் ஒரு நாட் போட்டுக்கணும். இப்போ இந்த நாட்டு வந்து இப்போ இந்த மாதிரி கொக்கி கட்டினீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். நிறைய பேர் வந்து விசிபிள் ஆகாமலாம் மிஷினில் தைக்கிறாங்க. ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகே, அடுத்து வந்து அந்த கொக்கிக்கு ஆப்போசிட்டில் இந்த வளைவு கட்டுறது ஒரு இது மாதிரி வச்சுருப்போம் இல்லையா, மாட்டுறது. அது எப்படின்னா சேம் இதே மாதிரி தான். ஒரு சைடு 3 3 வச்சு லாக் பண்ணணும்.
பாருங்கள், அழகாக நீட்டாக இருக்கும். இது மாதிரி இதெல்லாம் கட்டணும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.